அங்கீகாரம் பெற்று உருவெடுக்கும் நாம் தமிழர் கட்சி. அதிமுக பாஜகவை பின்னுக்கு தள்ளி முன்னேறிய சீமான். சொல்லி அடித்தது போல் பாஜகவை பின்னுக்கு தள்ளி முன்னேறிய நாம் தமிழர் கட்சி ஆறு தொகுதிகளில் மூன்றாவது இடம். தொடர்ந்து இந்த செய்திகளை பார்ப்போம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
அதிமுக பாஜகவை பின்னுக்கு தள்ளிய நாம் தமிழர் கட்சி ஆறு இடங்களில் மூன்றாவது இடத்தை பிடித்து மாஸ் காட்டியிருக்கிறார் சீமான். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்று அதிமுக பாமகவை பின்னுக்கு தள்ளிய நாம் தமிழர் கட்சி நாடு முழுவதும் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியை சேர்ந்த நாற்பது தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்டது நாம் தமிழர் கட்சி. ஆண் பெண் என வேறுபாடு பார்க்காமல் இருபது ஆண் வேட்பாளர்கள், இருபது பெண் வேட்பாளர்கள் என சரிசமமாக வாய்ப்பை கொடுத்தது நாம் தமிழர் கட்சி. வழக்கமா கரும்பு விவசாய சின்னத்துல போட்டியிடும் நாம் தமிழர் கட்சி தேர்தல் ஆணையம் இந்த முறை மைக் சின்னத்தை ஒதுக்கி இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி போட்டியிடும் கரும்பு விவசாய சின்னம் கர்நாடகாவை சேர்ந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிக்கு கிடைச்சிச்சு. நாம் தமிழர் கட்சி கரும்பு விவசாய சின்னம் கிடைக்காமல் போனதற்கு காரணம் கடந்த சட்டசபை தேர்தல்ல ஆறு புள்ளி ஐந்து எட்டு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றதுதான். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறுவதற்கு குறைந்தபட்சம் எட்டு சதவீத வாக்குகள் தேவைப்படும். அதற்கு குறைவான வாக்குகளை பெற்றதால் இந்த முறை நாம் தமிழர் கட்சி சின்னம் பறிபோனது. இருப்பினும் மைக் சின்னத்தில் போட்டி போட்டு தனது அங்கீகாரத்தை நிலைநாட்டியுள்ளது நாம் தமிழர் கட்சி. நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில அதன்படி நாம் தமிழர் கட்சி தமிழகத்தில் போட்டியிட்ட முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் தோல்வியை தழுவி டெபாசிட்டை இழந்திருந்தாலும் நாம் தமிழர் கட்சி வெற்றி பாதையை எட்டியதாகவே கருதப்படுகிறது. கடந்த முறை ஆறு புள்ளி ஐந்து எட்டு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்ற நாம் தமிழர் கட்சி தற்பொழுது எட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தையும் பெற்றிருக்கு. மேலும் கன்னியாகுமரி, நாகை, ஈரோடு, திருச்சி, புதுவை, விளவங்கோடு சட்டமன்ற தொகுதிகள்ல மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்கு. இடங்களிலெல்லாம் அதிமுகவையே பின்னுக்கு தள்ளி இருக்குன்னு சொல்லணும். பன்னெண்டு தொகுதிகளில் ஒன்றரை லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகளையும், ஆறு தொகுதிகளில் ஐம்பதாயிரம் வாக்குகளையும், பத்து தொகுதிகளில் நாற்பதாயிரம் வாக்குகளையும் பெற்றிருக்காங்க. சிவகங்கையில் அதிகபட்சமா ஒரு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரம் வாக்குகளை பெற்றிருக்காங்க. பத்து தொகுதிகளில் போட்டியிட்ட பாமக நாலு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்ற நிலையில் நாம் தமிழர் கட்சி பாமகவை பின்னுக்கு தள்ளி இருக்கு. கன்னியாகுமரியில் ஐம்பத்தி இரண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள், கள்ளக்குறிச்சியில் எழுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வாக்குகள், நாகப்பட்டினத்தில் ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குகள், ஈரோட்டில் எண்பதாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள், திருச்சியில் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு வாக்குகள், புதுச்சேரியில் முப்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு வாக்குகள் அதிகமா வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. இதில் இரண்டு இடங்களில் அதிமுகவையும் இரண்டு இடங்களில் தமாகவையும் தலா ஒரு இடங்களில் பாஜக, பாமக ஆகிய கட்சிகளையும் பின்னுக்கு தள்ளி மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. மீதமுள்ள முப்பத்தி மூணு மக்களவை தொகுதிகளிலும் நாலாவது இடத்தை பிடிச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் சீமான் ஒருவரே அனைத்து தொகுதிகளிலும் மக்களிடையே உரையாற்றிய சிறந்த தலைவர். நாம் தமிழர் கட்சி இந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னா அதுக்கு காரணம் சீமான் ஒருவர் மட்டுமே. தொடர்ந்து வரும் சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வளர்ச்சி எந்த அளவுல இருக்க போகுது, நம்ம சீமானின் உழைப்பு எந்த அளவுல இருக்க போகுது, மக்களிடையே சென்றடைய போகுதுன்னு பார்ப்போம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.